நம்மக்கிட்ட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது காட்டன் ப்ளவுஸு இல்லை சில்க் காட்டன் ப்ளவுஸு இந்த மாதிரி எதனா வேணும்னா நீங்கள் என்கிட்ட ப்ளவுஸ் மட்டும் கூட வாங்கிக்கலாம். ஸ்டிச் பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயமும் கிடையாது. நானே ஸ்டிச் பண்ணி தரேன் அளவு எடுத்து அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். இல்லைம்மா எனக்கு ப்ளவுஸ் மட்டும் வேணும்னாலும் நான் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டுமும் கொரியர் பண்ணுவேன். நான் கலர்ஸ் காட்டுறேன். இருக்கு சில்க் காட்டன் இதெல்லாம் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிளாக்கு இதெல்லாம் வந்து பட்டு சாரி அந்த மாதிரிக்கெலாம் கூட போடலாம். சில்வர் கலரு இதெல்லாம் சில்க் காட்டன் ப்ளவுஸ். எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கலர் காட்டுவோம். இது வந்து கலம்காரி. இங்கே வேறுங்க, உங்களுக்கு ப்ளவுஸ் பீட் மட்டும் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவேன். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நாங்கள் நம்மளோட டீமில் இருக்கிறவங்க பேசுவாங்க. ப்ளவுஸ் மட்டும் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். வேறு ப்ளவுஸ் எல்லாமும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் காட்டுவோம். இது வந்து இந்த மாதிரி டிசைன் கோல்டு ப்ளவுஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து எடுத்தது கஸ்டமரு. நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங் கோர்ஸும் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கோல்டு ப்ளவுஸ்லேயே சமைக்கி வச்சு டிசைன் பண்ண மாதிரியும் இருக்குது. இது வந்து கைக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் பண்ண ப்ளவுசஸ் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி டிசைன் பண்ண ப்ளவுசஸும் இருக்குது. உடம்புக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது கைக்கு மட்டும். இதெல்லாம் பட்டு சாரிக்கு இதுக்கெல்லாம் போட்டால் கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுசஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை இந்த மாதிரி செக்குடு போட்ட ப்ளவுஸு காட்டன், இதெல்லாம் வந்து பியூர் காட்டன், அதெல்லாம் வந்து சில்க் காட்டன், இது வந்து பியூர் காட்டன். இந்த மாதிரி ப்ளவுசஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு விதமான டிசைனு. இதெல்லாம் வந்து நூல் தான், உங்களுக்கு குத்தாது. இந்த மாதிரி காட்டன் ப்ளவுசஸ் வேணும்னாலும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுவோம். இது காட்டன் ப்ளவுஸு. இது எல்லாம் ஒரு மீட்ரு. ஒரு ஒரு கலரை பாருங்கள். இதெல்லாம் காட்டன், ஒரு மீட்ரு, சாயம் போகாது. ப்ளவுஸ் பிட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்க ஜாக்கெட் நான் தச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. சாயம் போகாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே என்னோடய கடையிலேருந்து எடுத்தது தான். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொல்லிட்டு கேட்டால் நான் அந்த கலர் உங்களுக்கு எடுத்து கொடுப்பேன். இது வந்து டிசைனர் ப்ளவுஸு.
டிசைன் ப்ளவு இது வந்து சில்க் காட்டன் டிசைன் ப்ளவுஸும் இருக்குது. சில்க் காட்டன் இதெல்லாம் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிளாக்கு இதெல்லாம் வந்து பட்டு சாரி அந்த மாதிரிக்கெலாம் கூட போடலாம். சில்வர் கலரு இதெல்லாம் சில்க் காட்டன் ப்ளவுஸ். எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கலர் காட்டுவோம். இது வந்து கலம்காரி. இங்கே வேறு உங்களுக்கு ப்ளவுஸ் பீட் மட்டும் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவேன். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நாங்கள் நம்மளோட டீமில் இருக்கிறவங்க பேசுவாங்க. ப்ளவுஸ் மட்டும் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். வேறு ப்ளவுஸ்லாமும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் காட்டுவோம்.